அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு நலவு நாடினால் நீங்களும் உங்கள் பிள்ளைகளுக்கு நலவு நாடுறீங்களே அந்த நலவன் ஒரு மனிதனுக்கு நலவு நாடினால் ஒரு வியாபாரத்துக்கு உரிமையாளர் அப்படி ஊழியருக்கு நலவு நாடுவாரு ஒரு இருபத்தையாயிரம் அதிகமாக இந்த மாதத்தில் கொடுப்போம் என்று அந்த நலவரில் ரப்புல் அரிசத் ஜுல் அரிசியல் மஜீத் அவன் நலவை நாடினால் யூசிபு மின்வோ புட்டித்து ஆட்டி வைப்பானாம் அதிகமான பிரச்சனைகளை கொடுப்பானாம் சோதிப்பானாம் என்ன அல்லாஹ் ஒரு மனிதனோட இறக்கம் வைத்தா பாசமாக நடந்தா நலவ நாடினா ஏன் போட்டி இப்படி கொடுக்குறான் ஏன் போட்டி இப்படி ஆட்டுக்கிறான் ஒரு மனிதரோட அல்லாஹ் இறக்கமாக இருந்தா உங்க பிள்ளையோட நீங்க இறக்கமாக இருந்தா ஒரு பெரிய பாறாங்கல்லை தூக்கி அங்க வைக்கணும் உங்க புள்ள. இந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க? மகன் நீங்க போய் உட்காருங்க. நான் எடுத்து வைக்கிறேன். அதுதான் பாசம். ரெபுலியசிட்னு சொல்றான். நான் ஒரு மனிதனுக்கு நலவு நாடினான். நலவு என்பது எக்கச்சக்கமா நலவுகள் இருக்குது. நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? அவனை சோதிப்பேன் என்கிறான். உண்மையாக இந்த சித்தாந்தத்தை ஒரு மனிதன் மூமின் சரியாக புரியணும் ரசூலுல்லாஹ் ஷெல்லா அலைசெல்லாம் அவர்கள் நிறைய பாதிக்கப்பட்டார் அல்லாஹ் அவர்களோட கோமா காஃபிர்கள் புடித்து அபு இப்ராஹிம் நபி அவர்களை நெருப்பில் போட்டாங்க என்னையும் உங்களையும் இது வரைக்கும் நெருப்பில போடல அல்லாஹ் அப்படி நிலடியார்களே அல்லாஹ் இப்ராஹிம் நபியோட கோமா சுரவுன் படையே பெரட்டி வருகிற நேரம் கடல் குறுக்க நிற்கிற நேரம் மத மனிதர்கள் பதறிப் போனார்கள் மூசாலிசலா உடைய வரலாறுல பாக்குறோம் அல்லா மூசா நபியோட கோபமா ஏன் எப்படி ஹைஜரித்து போன பயணம் எப்படி எப்படிப்பட்ட பயணம் அல்லாஹுடைய தூதரோட அல்லாஹ் கோபமா இல்ல அல்லாஹ் என்ன செய்கிறான்னு தெரியுமா ஒரு மனிதனுக்குள் ஒரு கஷ்டத்தை உண்டாக்கினால் அல்லாஹ் அவன் பக்கம் அந்த மனிதனை இழுக்கிறான்

கேட்பார்கள் நாங்கள் அப்பொழுது நினைப்போம் அல்லா இந்த பக்கீருக்கு இந்த மிஸ்கீனுக்கு நான் கொடுக்கவில்லை உனக்கு தருகிறேன் கொடுப்பதாக இருந்தால் உள்ளதில் மிக சிறப்பான ஒன்றை

கண்ணீர் வடிக்கக்கூடிய இரவுகள் வாழ்க்கையில் என்றைக்கும் மறக்காத அல்லாவுடைய நல்லடியார்களே ஸ்வீட் மெமரிஸ் என்று சொல்லுவார்களே அப்படிப்பட்ட இறைவனோடு பேசிய இறைவனோட கொஞ்ச குழாவிய அந்த இரவுகள் என்றைக்கும் ஒரு மோமெனுக்கு மறக்காது அப்படி என்றால் இந்த பாடத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்து ஷுஆரா முழுக்க படித்து தருகிறான் முழுக்க படித்து தருகிறார்